வருகை தந்துள்ள தோழமை இயக்கங்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் நான் சார்ந்துள்ள ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு ஒரு சில விஷயங்களை இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறேன். விடுதலை சிறுத்தையில் இருக்கக்கூடிய என் அன்பார்ந்த அருந்ததி அடிமைகள் இங்கே பொத்தாம்பொதுவாக கண்மூடித்தனமாக ஒரு சிந்தனையை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னவென்றால், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மேல்முறையீடு செய்யவில்லை, சீராய்வு மனுதான் செய்திருக்கிறார் என்று ஒரு கண்மூடித்தனமான ஒரு போக்கை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் திருமாவளவனுக்கு தெரியும், மேல்முறையீடு போக முடியாது, சீராய்வு மனுதான் போக முடியும் என்று. அவர் ஏதோ அந்த அருந்ததி மக்களை பாவம் என்றோ இறக்கப்பட்டோ விட்டுவிடவில்லை. அவருக்கு தெரியும், 7 பேர் நீதிமன்ற குழு போனதற்கு பின்பு அங்கு சீராய்வு மனுதான் தாக்கல் செய்ய முடியும், மேல்முறையீடு போக முடியாது என்று அண்ணன் திருமாவளவனுக்கு நல்லா தெரியும். அங்க இருக்கக்கூடிய இந்த அருந்ததி அடிமைகள் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, விழுப்புரம் மாவட்டம் கரடிச்சித்தூரில் ஒரு அருந்ததியர் பையன் ஒரு பறையர் பெண்ணை திருமணம் செய்வதற்காக அழைத்துக் கொண்டு போய்விட்டான் என்று அந்த அருந்ததியர் பகுதிக்குள் புகுந்து அங்க இருக்கக்கூடிய ஆதி திராவிடர்கள் எல்லாம் அடித்து ஒரு நிறமாத கர்ப்பிணியை கொலை செய்து விடுகிறார்கள். அந்த கொலையை நம்ம ஏன் இப்ப பேச வேண்டியது இருக்கிறது என்றால், அன்றைக்கு போட்ட அந்த விதைதான் இன்னைக்கு தம்பி அழகேந்திரனுடைய படுகொலை. நாம் அப்படித்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அன்னைக்கு அண்ணன் திருமா அவர்கள் அதை செவி சாய்க்கவில்லை. இந்த சமூகத்தில் பட்டியலின மக்களுக்குள்ள ஒரு உள்சாதி உணர்வோடு ஒரு நிறமாத கர்ப்பிணியை அடித்து கொலை செய்கிறார்களே, நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன் என்று அன்னைக்கு அண்ணன் திருமா அவர்கள் கண்டித்திருந்தால் இன்னைக்கு பட்டியல் இனத்துக்குள்ளேயே தம்பி அழகேந்திரன் கொலை வாய்ப்பு இல்லை. அன்னைக்கு அவர் அண்ணன் திருமா போட்ட விதை என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் பட்டியல் இனத்துக்குள்ளேயே ஒரு அருந்தியர் ஒரு பறையர் பெண்ணை திருமணம் செய்ய முடியவில்லை, ஒரு பள்ளர் பெண்ணை திருமணம் செய்யவில்லை என்றால் இது எல்லாருக்குமே காரணம் அண்ணன் திருமாவளவன். அண்ணன் திருமா போட்ட விதைதான். எங்கு இறந்தாலும் சரி, அவர்கள் யார் இறந்தாலும் அண்ணன் இரங்கல் தெரிவிப்பார். உதாரணத்துக்கு தாமிரபரணியில் தோழர்கள் இறந்தார்கள் என்றால் அவர்களுக்கு அண்ணன் திருமா அவர்கள் ஆறுதல் சொல்வார். ஏனென்றால் அவர்கள் அருந்தர் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய நம்ம தோழர்கள் இறந்தார்கள் இல்லையா, கச்சநந்தல்ல இறந்ததை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இரங்கல் சொல்வார். ஏன்னா அவர் அருந்தர் கிடையாது. ஆனால் மேட்டுப்பாளையத்தில் தீண்டாமை சிதறி இருந்து ஒரு நள்ளிரவில் 17 உயிர்கள் போனது. அதற்கு அண்ணனுடைய பதில் என்ன? எதுவுமே கிடையாது. ஏன்னா அப்படி தொடர்ச்சியாக அருந்ததியர் படுகொலை என்றாலே அண்ணன் சாதையை மூக்கை பொத்திக் கொள்வார். ஏனென்றால் இந்த மக்கள் கேப்பாரற்ற மக்கள், நான் வாய் திறந்த அருந்ததியர் மக்கள் எழுச்சியாகி விடுவார்கள் என்றதில் அண்ணன் ரொம்ப தன்னடக்கத்தோடு இருப்பார். அவர் எழுச்சி தமிழர் அல்ல, சூழ்ச்சி தமிழர். அதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் தோழர்களே. இப்படி தொடர்ச்சியாக இந்த மக்களை பிளவுபடுத்துவதும் அந்நியப்படுத்துவதும் இப்படி தொடர்ச்சியாக அண்ணன் திருமா அவர்கள் செய்து கொண்டே வருகிறார் என்பதற்கு உதாரணம் தான் அன்னைக்கு நடந்த விழுப்புரத்தில் கரடிச்சித்தூராக இருக்கட்டும், இங்க சமீபத்தில் நடந்த திண்டுக்கல் 3 துப்புரவு தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக படுகொலை ஆகிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து செய்தது ஆதி திராவிடர்களும் மற்ற ஆதிக்க சாதி இந்துக்களும் சேர்ந்து. அதை பத்தி அண்ணன் திரும்ப பேசியிருப்பாரா? இல்ல. இப்படி தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள், அடிமைகள், அந்த அருந்ததி அடிமைகள் இருக்கிற விடுதலை சிறுத்தையில அவங்க கொக்கரிக்கிறாங்க. எங்கள் அண்ணன் திரும்ப வந்து ஒரு பேசுறாரு அப்படின்னு. பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல கூட ஒரு கைக்கூலி நாய் இந்த மாலின்னு ஒருத்தன் தெரியுறான். அவன் பாத்தீங்கன்னா இங்க இருக்க அருந்ததியர் பெண்கள் எல்லாம் அவ்வளவு இழிவா பேசுறான். இன்னைக்கு அருந்ததியர் பெண்களை இழிவா பேசிவிட்டால் அவனுக்கு 4 எலும்பு துண்டு கிடைக்கும் என்றதற்காக அந்த நாயை பொத்தாம் பொதுவா ஒரு வார்த்தையை போட்டு போறேன். என்ன சொல்றேன், கரும்பாலையில சாராய வியாபாரியத்தை இங்க இருக்கிற அருந்ததியர் பெண்கள் எல்லாம் படுத்திருந்தாங்க. அதை வந்து அண்ணன் எழுச்சி தமிழர் தான் வந்து மீட்டினாரு. எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செயல். நான் என்ன சொல்றேன், உன் வீட்டு பெண்கள் அந்த மாதிரி படுத்திருந்திருப்பாங்க, அதை மீட்கிறதுக்காக நீ வந்து விடுதலை சிறுத்தையில இணைஞ்சிருப்ப. அந்த விடுதலையை வந்து அண்ணன் திருமா பெற்றுக் கொடுத்திருப்பார். இங்க இருக்கக்கூடிய கரும்பாலையில இருந்த பசங்களை நீங்க பாருங்க, தான் அக்காக்காக அம்மாக்காக 5 வயசுல கூட கத்தியும் கம்பையும் தூக்க தயாரா இருப்பான். நாங்க அப்படி வளர்த்து வச்சிருந்திருப்போம். அப்படித்தான் எங்களையும் வளர்த்தாங்க, தன்னிலையாக வளர்த்தாங்க. இங்க இருக்கக்கூடிய அறிஞர்களை விமர்சனம் பண்ணா உனக்கு 4 எலும்பு துண்டு கிடைக்கின்றக்காக ஏதாவது பொத்தாம் பொதுவா பேசி விட்டு நீ கடந்து போய்விட முடியாதுன்னு இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக நான் கடமைப்பட்டிருக்கேன் தோழர்களே. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அண்ணன் திலீபன் வந்து அவன் சொல்றான், தோழர் 10 பேர் தான் இருந்தாங்க அப்படின்னு இந்த மாதிரி சொல்றான். நீ கட்சி ஆரம்பிச்சல, புதிய களம் என்று ஒரு கட்சி ஆரம்பிச்சல, உன் பின்னால் எத்தனை ஆயிரம் பேர் திரண்டாங்க. நீ மறுபடியும் விடுதலை சிறுத்தைகளை இணைஞ்சிட்ட. அதனால வந்து நாம அடக்கி வச்சுக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளை அருந்ததியர் பெண்களை இழிவா பேசிவிட்டு நம்ம லேசா கடந்து விட முடியாதுன்னு நான் இந்த எச்சரிக்கையை சொல்லி எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.